இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. ASTROTIME7 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு 12இல் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி 22, 2025 வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவகிரகமான ராகு இன்னொரு பாவகிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். sukkiran ஐ ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கின்றார். இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசியினரை ஒரு விதமாக பிரபலமாக்கி விடுவார்கள் ராகுவும் கேதுவும். அதனால் ஒருவித மிதப்பிலேயே அலைவீர்கள்.
அது சரி, ஒருத்தனுக்கு ஒரு காதல் இருந்தாலே கண்ணும் முன்னும் தெரியாது. இப்பொழுது ரிஷபராசியினருக்கு கணக்கில் அடங்காத காதல் தோன்றும். இந்த நேரத்தில் என்ன சொல்வது? பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனால் அளவிற்கு மீறிய வசதிகள் கிடைக்கும். கருப்பு பண வரவு இருட்டு வழி விஷயங்களுக்குத்தான் வழிவகுக்கும். தைரியம் அதிகமாக இருக்கும். அது உங்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும். கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது தரும் அதிக அளப்பரிய வீரியமான ஆற்றலை விளையாட்டை நோக்கி திருப்பி விடுங்கள். ரிஷபராசி டீனேஜ் மாணவர்களை கண்டிப்பாக ஏதாவது ஒரு விளையாட்டு பயிற்சியில் சேர்த்துவிட வேண்டியது கண்டிப்பான அவசியம். வீடு, வாசல், மனை, தாய், தந்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் எல்லாம் பழமையாக அமையும். உங்கள் பெற்றோரும் சில சமயம் பூர்வீகத்திற்கு செல்வார்கள். வாரிசுகள் பிறக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சற்று மருத்துவ செலவாகும். திருமணம் நடக்கும் என ஒருமையில் சொல்ல முடியாது. திருமணங்கள் நடக்கும் என பன்மையில் சொல்லலாம். அரசியல்வாதிகள் எதிர்பாராத இன்ப லாபம் அடைவீர்கள். புதையல் போல நினைக்க முடியாத வருமானம் கிடைக்கும். கள்ளத்தனங்கள் நிறைந்த தொழில் உங்களுக்கு கிடைக்கும். அதில் லாபமும் வரும். வெளிநாட்டு பயணம் உண்டு. அது குழந்தைகள், அறிவு சம்பந்தம், திருமணம், திருமண முறிவு, வியாபாரம், வேலை, ஆரோக்கியம், கலை என ஏதோ ஒன்றின் பொருட்டு வெளிநாட்டு பயணமும் உண்டு. பங்கு சந்தையில் பணம் போட்டவர்களுக்கு ஜாக்பாட் யோகம்தான். கடந்த வருடங்களில் ஏற்றமடைந்த நீங்கள் விட்ட பணத்தை நிச்சயம் பிடித்து விடுவீர்கள். ஆனால் எதிலும் அகலக்கால் வைப்பது ஆபத்து தான். சிலருக்கு சித்தப்பா பெரியப்பா வழி பூர்வீக சொத்து எதிர்பாராத அதிர்ஷ்டமாக வந்து சேரலாம். நீண்ட நாட்களாக கொடுக்க முடியாத கடன் பைசலாகும். அதே நேரம் புதிய கடன் மூலம் சொத்து சேரும் வாய்ப்பும் உண்டு. கடன் பிரச்சனையால் கைகலப்பாகி பகைவரானவர் மீண்டும் சாதகமாகி சேரும் அதிசயமும் நடக்கும். எனவே கடன் பகை எல்லாம் முடிகின்ற காலம் இது. சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது வரும். குழந்தைகள் விஷயத்தில் மன சஞ்சலம் ஏற்படும். தாயாருக்கு வைத்திய செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். தாயாருடனான உறவில் விரிசல் ஏற்படலாம். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. வீட்டில் உள்ள வாகனம் மூலம் ஏதாவது செலவுகள் ஏற்படலாம். நல்லா இருந்த வண்டி திடீரென்று மக்கர் பண்ணும். அதுபோல வீட்டில் உள்ள மிக்சி, கிரைண்டர், தண்ணீர் ஏற்றும் மோட்டார் என்று ஏதாவது பொருள்கள் நீண்ட நாட்கள் உழைத்த காரணத்தினால் புதிய வரவுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பேச்சு சாமர்த்தியமும் பண இருப்பும் கணிசமாக இருப்பதால இது போன்ற பிரச்சனைகளை ஒரு வாரம் சமாளிச்சிடுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வீடு கிடைக்கும். அதுவும் உங்க சொத்து பாக பிரிவினையின் மூலம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் பள்ளி மாறுவீர்கள். வீடு வாகன மாற்றம் ஏற்படும். விளையாட்டு வீரர்கள், கல்வி கலைஞர்கள், மந்திரிகள், அரசு அதிகாரிகள், வனத்துறையினர் என இது போன்ற துறையினர் அரசு ஆதரவில் வெளிநாடு சென்று தொழில்நுட்ப பயிற்சி பெறுவீர்கள். பூர்வீக சொத்தை கைமாற்றுவீர்கள். வாரிசுகள் கல்வி, திருமணம் இதற்காக இடம் மாறுவார்கள். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் திருவண்ணாமலை சென்று வணங்க வேண்டும். அடுத்து இந்த ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனபலம் அதிகரிக்கும். மனபலம் மனதில் நம்பிக்கையை தரும். மன நம்பிக்கை செயலின் உறுதியை மேன்மையாக்கும். உறுதியான செயல்கள் வாழ்வின் பாதையில் உங்கள் பாதத்தை நன்கு ஊன்றி பதிந்து நிற்கச் செய்யும். சுயசார்புடன் மிளிர்வீர்கள். முக்கியமாக பெண்கள் இதுவரை இருந்து வந்த இருள் சூழ்ந்த வாழ்விலிருந்து மன உறுதியுடன் மீண்டு வெளிச்சத்திற்கு வருவீர்கள். கேது பகவான் ஆழ்ந்து சிந்திப்பதையும் ராகு வாழ்வின் மேன்மையையும் நயம்பட உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகின்றார். வாழ்க்கை ஒளி வீச பட்டொளி பறக்க அபிராமி அம்மனை வணங்குங்கள். உங்களுக்கு இஷ்டமான அம்பாளை திங்கட்கிழமை தோறும் வணங்கி வாருங்கள் இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்கள். அடுத்து இந்த ரிஷபராசி மிருகசீரிடம் 1 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ராசியில் இருந்தாலும் நட்சத்திர வாரியாக பார்க்கும்போது பலன்கள் மாற்றமடைகின்றது. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் எவ்விதம் ஜாலியாக அனுபவிக்க வஸ்துக்கள் உள்ளது என படம் போட்டு பாகங்களை விளக்கும். அவரவர் வயதுக்கு பாலினத்திற்கு ஏற்ப கொண்டாட்டமாக இருப்பார்கள். இதற்கு காரணம் கோச்சார அமைப்பே ஆகும். ஒழுக்கம் ஒரு பக்கமாக ஒதுங்கிவிடும். ஏன் சின்ன குழந்தைகள் கூட கூல்ட்ரிங்க்ஸ் என சாராயத்தை சகித்துக் கொள்ளும் சூழ்நிலை உண்டு. நிறைய பேர் கலை உலகம் பக்கம் கரை ஒதுங்குவார்கள். வள்ளி தெய்வானையுடன் உள்ள முருகருக்கு தீபமேற்றி வணங்குங்கள். திருப்பரங்குன்றம் சென்று வணங்கி வாருங்கள். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன் விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.